உம்மை காக்க நோய் நொடி நீங்கி நோய் நொடி நீங்கி தோயவனே நூறாண்டு நீடு வாழி, நூறாண்டு நீடு வாழி. வணக்கம், வணக்கம், வணக்கம்.
போற்றி புகழ்ந்து ஏற்புரையை வாய்ப்பு
போட்டு புகழ்ந்து இதை நல்ல சயின்டிஃபிக் ஆயிட்டாங்க.
பெரியவர்கள் இன்னைக்கு நான் நீங்கள் கொடுத்தீங்க, அதுக்கு நான் ஒரு சிறு தொகையாக கொடுக்கணும். இப்படி கொடுக்குறேன்னு ஏற்புறதா ஏற்புரையில ஏற்றுக்கொள்கிறேன்.
ஏற்புரை ஏற்புரை.
ஏற்றுக்கொள்கிறேன் தான், வேறு வழி இல்லை, விட மாட்டாங்க. சரிங்களா? ஒரு ஆயிரம் ரூபாய் நான் என்னுடைய நினைவாக நான் தான்
அடுத்தது
எழுதப்பட்ட நூல் அது. நான்கடி ஒவ்வொன்றும் ஆங்கிலத்தில் அதை ஃபிட்ஸ்ஜெரால்டு மொழிபெயர்த்தார் சொன்னார். அது கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை அவர்கள் முதல்ல மலரும் மாலைங்கிற நூலில் கொஞ்சம் பாடல்களை ஒரு பத்து இருபது பாட்டு மொழிபெயர்த்தார்.
ஆமாம், மலர் மாலை.
பிறகு அதனுடைய சுவையை பார்த்துட்டு அந்த நூல் முழுவதையும் நூற்றி இருபது பாட்டுகள் ஐயா, நூற்றி இருபது பாட்டை உமார் கையாம் பாடல்கள் அப்படின்னு சொல்லி கவிமணி மொழிபெயர்த்தார்.
சாப்பிட்டியா? சரி, வந்துடுறேன்.
அந்த நூலுக்கு வையாபுரி பிள்ளை அவர்கள் எழுதும்போது இந்த இந்த நூலானது உமார் கையாம் மொழிபெயர்ப்பல்ல, உமார் கையாம் கவிமணி வடிவிலே தமிழில் மறுபிறப்பு பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிற அளவுக்கு அது அருமையான நூல்.
இல்லையா? சரி, வேண்டாம், நான் வந்துடுறேன். அங்கேயே வந்துடுறேன் வந்துடுறேன் வந்துடுறேன்.
அவர் ஒவ்வொரு அந்த பாடலே வந்து அரிசி விருத்தம். பாதி போல கொடுத்தவரும் பணத்தை பிரித்து வைத்தவரும் தேரில் மண்ணாய் போனதனால் செம்பொன்னானது அறியோமே. வெயில் கேட்ட நிழலுண்டு மூணு மூணு சீராக வரும். அது மூணாவது சீர் கொஞ்சம் அதிகமாக வரும், காய் சீராக வரும், மற்ற சின்ன சீராக வரும். இதில் அமரச்சுவை உள்ளது. தேடி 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 இளைத்தேன் என்று பாரதியார் பாடுவார்.
கூப்பிட்டு சொல்லுங்க.
வெற்றுக்கு தெரியாத காட்டில் உன்னை தேடி தேடி இளைத்தேனே. அந்த பக்கம் மரங்கள், கனிகள் இதெல்லாம் வரும்.
நூற்றி பத்தொன்பதா? நூற்றி பத்தொன்பதா? நூற்றி பத்தொன்பது. ஆமாம்.
ஆசை வர விழிக்கும் மான்கள், ஒரு லஞ்சம் குரல் வழங்கும் புலிகள், நேச கவிதை சொல்லும் பறவை, நீண்டே படுத்திருக்கும் பாம்பு.
சரி, நான் வாட்ஸ்அப்பில் வெளியே மீட்டிங்கில் இருக்கேன்.
அந்த சந்தத்தில் அரிசி விருத்து கொண்டு வந்து கவிமணி பாடுறார். அந்த சந்தத்துக்கு உயிர் கொடுத்தவரே தமிழ் இலக்கியத்தில், தற்கால இலக்கியத்தில் கவிமணி தான். கம்பன் பாடுறாரு, கம்பன் பாடுறாரு, அவருடைய சுவை வேறு. அந்த அவல சுவையும் ஒரு இன்பச் சுவையும் சேர்ந்த மாதிரியான ஒரு உருவம் கொடுத்தவர் கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை தான். இது ஐயா சொல்ல சொல்ல எனக்கு நான் ஒரு கல்லூரி மாணவனாக ஆகிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் திருவையாறில் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்போ மதுரை தியாகராசர் கல்லூரியில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையை பற்றி ஒரு ஆய்வு கட்டுரை சென்னை பல்கலைக்கழகங்களுக்கு உள்ள கல்லூரி நடுவில் வச்சிருந்தாங்க. எழுபது பக்கம் எழுதணும். அதுக்கு தலைப்பு கொடுத்தா கவிமணி about Kavimani Desika Vinayagam Pillai's poetical works, a critical study on modern lines அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அப்போது தமிழ் கல்லூரியில் நம்ம ஆங்கில அறிவெல்லாம் இல்லாமல் எழுதலாம்னு சொல்லி தயங்குற போது சீனிவாசாச்சாரின்னு சொல்லி ஒரு சமஸ்கிருத பண்டிதர், டேய் நீ எழுது அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் நிறைய புத்தகமெல்லாம் கொடுத்தாரு. ஒரு மாதம் உட்கார்ந்து எழுதி முதல் பரிசு கவிமணியின் கவிமணிகள் என்கின்ற தலைப்பில் ஒரு எண்பது பக்கத்தில் அது கட்டுரையை வெளியிட்டிருந்தாங்க. ராபி சேதுப்பிள்ளை அவர்கள் அதுக்கு பரிசு கொடுத்தார். பெரிய ஒரு கட்டு புஸ்தகம், ஒரு முப்பது புஸ்தகங்கள், முப்பது புத்தகம் கல்லூரிக்கு கொடுத்தாங்க. அந்த காலத்துக்கு நான் போயிட்டேன். அவர் சொல்ல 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 அருமையா நீங்க படிச்சு பார்க்கணும். கவிமணி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையுடைய பாடலை முழுமையா படிக்க வேணும்னா குமார் ஐயா பாடலை படிக்கணும். படிச்சீங்கன்னா நீங்களே அதே சத்தத்தில் கவிதை எழுதலாம். அது வந்துடும், உங்களுக்கு கூட அது வந்துடும். நல்லா அழகா சொன்னாங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. பழைய ஞாபகங்கள் மீண்டும் மீண்டும் வருகின்றன. நன்றி சொல்றீங்களா?
உட்காருங்க,
ரொம்ப நன்றி. நேரம் ஆயிடுச்சு, மணி ரெண்டாக போகுது.
உட்காருங்க, உட்காருங்க.
அவர் நன்றியோட சுருக்கமா சொல்ல.
அதான் சுருக்கமாக சொல்லுங்க.
ஐயா, நன்றி சொல்றதுக்கு முன்னாடி ஒரு இது எனக்கு தெளிவுபடுத்தணும். நீங்க இங்க வந்து.
எதுங்க? தமிழ்நாடு வாழ்க, பகையாரும் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, அடையாத துன்பங்கள் அவை வந்த போதும் அநியாயம் எண்ணாத தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாடு வாழ்க.